Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Sounds. இது உங்கள் Golden Michel Formula.
ஏற்ற சமயம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் செய்கிற அனைத்துமே என் காலத்திற்கும் நேரத்திற்கும் உட்பட்டவை. என்னுடைய திட்டத்தின்படியே நான் சகலத்தையும் நேர்த்தியாகவும் செம்மையாகவும் செய்கிறேன். அதினதின் காலத்திலும் செய்கிறேன். உன் மூளை அறிவிற்கு சில நேரங்கள் ஏற்ற சமயமாக தோன்றலாம், ஆனால் அது என்னுடைய பரலோக திட்டமல்ல. நான் வைத்திருக்கிற நேரமும் காலமும் உன்னுடைய நினைவிற்கு எட்டாதவைகள். என்னில் அன்பு கூறுகிற உனக்கு நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை உன் கண்களும் காணவில்லை, உன்னுடைய எண்ணங்களிலும் தோன்றவும் முடியாதவைகள். நான் பிரமிக்கத்தக்க வகையில் காரியங்களை செய்கிறவர். நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்னிடத்தில் உன்னுடைய சகல காரியங்களையும் ஒப்பு கொடுத்துவிட்டு என் ராஜ்யத்தையும் என் நீதியையும் தேடு. அப்பொழுது நீ கவலைப்பட்டு தேடின அனைத்தையும் நான் கூடுதலாக தந்து உன்னை ஆசிர்வதிப்பேன். நான் உனக்கென்று ஏற்ற காலத்தை வைத்திருக்கிறேன். நான் முந்திக் கொள்வதும் இல்லை, தாமதிப்பதும் இல்லை. நான் ஏற்ற காரியங்களை ஏற்ற சமயத்திலே செய்வேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, ஏற்ற சமயத்தில் நீர் எனக்காக செய்யப்போகிற அற்புதமான காரியங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.